மற்றொரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். பூண்டி நீர்த்தேக்கத்திற்கு நீர்வரத்து உயர்ந்து காணப்படுகிறது. Thiruvallur இல் உள்ள பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்திற்கான நீர்வரத்து 14,000 கனஅடியாக உயர்ந்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். நீர்த்தேக்கத்தில் இருந்து வெளியேற்றப்படும் உபரிநீரின் அளவானது 9,500 கனஅடியாக அதிகரித்துள்ளது. நீர்த்தேக்கத்தில் இருந்து வெளியேற்றப்படும் உபரிநீரின் அளவானது 9,500 கனஅடியாக உள்ளது. மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பார்த்திபன். பார்த்திபன், வணக்கம். இது குறித்தான விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம் சார்லதா. பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்திலிருந்து கொசஸ்தலை ஆற்று வழியாக உபர் நீர் திறக்கப்பட்டு வருகிறது. 9500 கனஅடி உபர் நீர் திறக்கப்பட்டு வரக்கூடிய சூழல்ல 40க்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை ஏற்கனவே விடப்பட்டிருக்கிறது. கடந்த 3 நாட்களாக விட்டு விட்டு பெய்து வரும் கனமழையின் காரணமாகவும் ஆந்திரா மாநிலம் அந்த அம்மாப்பள்ளி அணையிலிருந்து திறந்து விடப்பட்ட உபர்நீர் தொடர்ந்து வந்து வருவதாலும் தற்போது ராணிப்பேட்டை மாவட்டம் சோழவரம் அணைக்கட்டிலிருந்து இந்த உபர் நீரானது அதிக அளவிலே வந்து கொசஸ்தலை ஆற்று வழியாக சுமார் 14,000 கனஅடி நீராக வந்து உள்ளது. இதனால் பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்திலிருந்து உபரி நீர் வரத்து 8500 கனஅடியிலிருந்து 10,500 கனஅடியாக அதிகரித்து வருகிறது. இதனால் வந்து கொசஸ்தலை ஆற்றுக்கு உபரி நீர் வந்து வெளியேற்றம் வந்து நேற்று மதியம் வந்து 7500 கனஅடி நீர் இருந்தது. மாலை 9500 கனஅடியாக அதிகரிக்கப்பட்டது. அதனுடைய அதிகரிப்பு நிலையை தற்போது வரை 9500 கனஅடி நீர் வந்து வெளியேற்றப்பட்டு வருகிறது. பாதுகாப்பாக பொதுமக்கள் இருக்க வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகம் தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் கொசஸ்தலை ஆற்றில வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருப்பதால் வந்து நம்மப்பாக்கம், கிருஷ்ணாபுரம், ஆண்டார்பக்கம், ஒத்தைப்பை, நெய்வேலி, எறையூர், வெளியூர், பீமான்தோப்பு, அது தண்டலம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களுக்கு 30க்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அந்த கொசஸ்தலை ஆற்று வழியாக உபரி நீர் வந்து பெருக்கெடுத்து வெள்ளம் சென்று வருவதால் பாதுகாப்பாக பொதுமக்கள் இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தலும் வழங்கப்பட்டு வருகிறது. தற்போது 10,500 கனஅடிக்கு மேலாக நீர் வரத்து வந்து கொண்டிருப்பதால் அந்த 9500 கனஅடி உபரி நீர் தற்போது வரை பூண்டி ஏரியில் திறக்கப்பட்டு இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சார்லதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பார்த்திபன்.